நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் மீடியாவில் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு உணர்வை, ஒரு வித்தியாசமான காணொலியை உங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த காணொலியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சென்னையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாப்பரம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கோம் நம்ம. பின்னாடி ஒரு கோவில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து திரௌபதி அம்மன் கோவில், ஸ்ரீ தர்மராஜா திருக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா திருக்கோவில். இங்கே வந்து வசந்த விழா பத்து நாள் நடைபெறுது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்தோம். பத்து நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு விமர்சையான ஒரு விழாவாக இதை கொண்டாடுறாங்க. வசந்த விழா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பத்து நாள் விழாவில் ஏழாவது நாள் விழாக்கு நம்ம வந்திருந்தோம். ஸ்ரீ தர்மராஜா நகர்வலம் வருவதற்காக, அதாவது திருவீதி உலா வர்றதுக்காக ஏற்பாடெல்லாம் பண்ணி ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நிகழ்ச்சியை, ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப புலகாங்கிதமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை தொட்டதுமாகவும் நாங்கள் உணர்ந்தோம். அதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த திருவிழா எதற்காக நடத்தப்படுது, இந்த திருவிழாவினுடைய பின்னணி என்ன, இந்த வசந்த விழா ஒவ்வொரு வருஷம் நடக்குதா, இல்லை இந்த பாப்பரம்பாக்கம் கிராமத்தில் இந்த விழா தொடர்ந்து நடைபெறுவதற்கு என்ன காரணம், இதை பற்றி பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஊர் பிரமுகர்கள் பல பேர்கிட்ட கேட்டோம். அவங்களுடைய கருத்துக்களை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிகழ்ச்சிக்கு நேயர்களை இன்முகத்துடன் வரவேற்கிறோம். வாங்க ஃபுல் நிகழ்ச்சியை வித்தவுட் ஃபெயிலியர், அதாவது நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் நிகழ்ச்சியை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். வாங்க நிகழ்ச்சி போகலாம்.
வணக்கம் சார், என் பேர் கோட்டீஸ்வரன். நான் இந்த கிராமத்தை சேர்ந்தவன். கிராமத்தை சேர்ந்த ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். எங்கள் ஊரில் இந்த கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கோயில் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஒன்பது செங்கல்ல வச்சு ஆரம்பித்து ஒரு சின்னதாக ஒரு கொட்டகை போட்டு இதை வச்சு நெருப்பு நெருப்பு திருவிழா பண்ணாங்க. அக்னி வசந்த விழா பண்ணாங்க. இப்படியே காலந்தொட்டு வருஷா வருஷம் பண்ணிகிட்டு இருந்து அதுக்கப்புறம் காலப்போக்கில் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா அதுக்கான வசதி வாய்ப்புகள் கம்மியாக இருக்கிறதுனால மூணு வருஷத்துக்கு தடவை பண்ண ஆரம்பித்தோம். இப்போ இந்த மூணு வருஷத்துக்கு தடவை பண்ணும்போது இப்போ வந்து வந்து சீரும் சிறப்பாக பண்ணுன்ட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து இன்றைக்கி பத்து நாள் திருவிழா பண்ணுறாங்க. இந்த பத்து நாள் திருவிழாவில் இன்றைக்கி ஏழாவது நாள் திருவிழா. இன்றைக்கி தர்மர் ஊர்வலம். தர்மர் ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெறும். அவர் வர அன்னைக்கு மழை வரும்ன்றது ஒரு ஐதீகம். கண்டிப்பாக இது நடக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது மழையும் வரும். நீங்களே அதை கொஞ்ச நேரத்தில் பார்க்க தான் போகிறீங்க. இப்போ இது அவர் ஊர்வலமாக வரும்போது அவருக்கு கண்ணை கட்டி எடுத்து போகிறது வ ஐதீகம். அவர் கண்ணை திறந்து இருக்கக்கூடாது, ஊர் எரிஞ்சிடும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் அதனால் கண்ணை கட்டாமல் கண்ணில் சந்தனத்தை வச்சு அவரை ஊர்வலமாக பிரம்மாண்டமாக கூட்டிகிட்டு போயிடும். ஏழு வகையான வாத்தியங்களோட ஏழு வகையான வாத்தியங்களோட ஒரு பிரம்மாண்டமாக ஜனங்க குமார மக்களோட கூப்பிட்டு போகிறோம். இந்த வருஷம் ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் காப்பு கட்டியிருக்காங்க. பல சூழ்நிலை காரணத்தினால அந்த இரநூத்தம்பது பேரோட நின்றுச்சு. காப்பு கட்டி இப்போ அது அந்த குமார மக்கள் மஞ்சள் துணி கட்டி கோயிலில் வந்து அஞ்சாவது நாள் காப்பு கட்ட ஆரம்பிப்பாங்க. அஞ்சு நாள்லேருந்து மிஞ்சி இந்த பத்தாவது நாள் வரைக்கும் கோயிலே தான் இருக்கணும். அவங்க அவங்களுக்கு சாப்பாடு, டீ முதல் கொண்டு எல்லாமே இங்கே கோயிலுக்கு தான் வரும், இங்கே தான் கொடுப்பாங்க. வீட்டுக்கு யாரும் போகக்கூடாது. இந்த மாதிரி ஐதீகமான முறையில் இருப்போம். பத்தாவது நாள் அழுகு பானையில் கத்தி நிற்க வைப்பாங்க. கத்தி வந்து அண்டு அழுக்காக நிற்கும். நிற்க வச்சுட்டு அதுக்கு சாமி தெய்வ சக்தியால் நிற்கும். அது நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லையில் ஏழு எல்லையை போய் சுற்றிட்டு வருவாங்க. ஏழு எல்லையை மெரிச்சிட்டு வந்த உடனே அதுக்கப்புறம் குளக்கரையிலேருந்து சாமியை அம்மன் மூலிமா அவங்கள அந்த குமார மக்களை அழைச்சிட்டு வந்து அக்னியில் இறக்கும். அவங்க எல்லாரும் இறங்கி நல்லபடியாக சந்தோஷமாக வருவாங்க. இந்த கோயில் திருவிழாவை வந்து நாங்கள் வந்து ஊர் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து சந்தோஷமாக நடத்துகிறோம், ஒற்றுமையாக நடத்துகிறோம். இது வந்து இந்த கோயில் வந்து எட்டைகள் பங்குக்கு மட்டும்தான் சொந்தம். இது அந்த ஒம்பது வகைராவுக்கு மட்டும்தான் சொந்தம். ஒம்பது வகைரா சொந்தமாக இருந்தாலும் ஊர் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து செய்கிறோம் இந்த திருவிழாவை. இது வந்து நாங்கள் ஏதோ வந்து டொனேஷன் போட்டு அப்படி போட்டுலாம் பண்ணுறது கிடையாது.
நாங்களே எங்களால் முடிஞ்ச காசை அவங்கவுங்க கைங்கரியமாக போட்டு நாங்கள் பண்ணிக்கிறோம். பண்ணி இந்த திருவிழா நல்லா பிரம்மாண்டமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு இந்த கிராமத்து மக்கள் தான் எங்களுக்கு ஒத்துழைக்கிறாங்க, இந்த கிராமத்தார் தான் ஒத்துழைக்கிறாங்க. அது மூலியமாக நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு வரோம்.
சி பாபு. இந்த கோயில் திருவிழா வந்து பாரம்பரியமாக நம்ம இதுலேருந்து, நம்ம அப்பா அம்மா இதுலேருந்து, நம்ம பாட்டி இதுலேருந்து எப்போ நடக்கிற மாதிரி இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இன்ன வரையும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது.
இந்த ஊர்க்காரர்ல நீங்கள் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க இந்த ஊரில்?
ஆமாம்,
பிறந்ததுலேருந்து
இந்த ஊரில் தான் நான் தான் எனக்கு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது சார். ஊரில் தான் இருக்கேன். நாங்கள் வந்து இப்போ இந்த ஒரு பத்து வருஷம் நான் வெளியே இருக்கேன். ஆனால் இந்த இதில் இப்போ இந்த ஊர் திருவிழான்றதில் எல்லாமே எல்லாம் எங்கே எங்கே அங்கே இங்கேருந்து போனவங்களும் சரி வந்து எல்லாமே திருவிழா வந்து எல்லாம் அனுசரித்து தான் போவோம். வந்து ஒரு இதுக்கு மட்டும் சரி யாரும் அந்த இதுவும் யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ செலவானாலும் பண்ணுங்கள், எவ்வளோ இது ஆனாலும் பண்ணுங்க. ஒரு சின்ன பிரச்சனை டக்குன்னு வந்தாங்க டக்குன்னு தீர்த்துருவாங்க
இந்த வசந்த விழா நடத்துறதுனால என்ன நன்மை நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார். நம்ம ஊர் திருவிழா நம்ம அப்போத்துலேருந்து நம்ம பாரம்பரியம், அதனால் நம்ம நடத்துகிறாங்க. நம்ம இப்போ அதுக்காக நான் நடத்துகிறேன்றது இல்லை, பாரம்பரியமாக நடத்தினுக்கிறாங்க நம்ம ஊர்லேயே. நம்ம இதுக்காக நடத்துகிறாங்க, நம்ம இது சங்கதிக்காக தான் நான் இது செய்கிறோம். இல்லைன்னா நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம அவங்க சௌகரியத்துக்கு நம்ம பண்ணிட்டு போயிடலாம்.
என்னுடைய பேர் கே கண்ணன். சுமார் அறுபது அறுபது வயசு ஆகிறது. அறுபது ஆண்டுகளாக நான் பாப்பரம்பாக்கத்தில் வசியம் பெற்றிருக்கிறேன். இந்த திரௌபதி அம்மன் திருவிழா மக்களுடைய வாழ்க்கைக்கும் மக்களுடைய பிரச்சனைக்கும் எடுத்துக்காட்டாக பல ஆண்டுகளாக தொன்று தொட்டு இந்த பாஞ்சாலி அம்மனுடைய நெருப்பு திருவிழா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஊருடைய கட்டுப்பாட்டின் இந்த திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழா ஏன்னு கேட்டால் நம்ம வாழ்க்கையில் கல்வி, கலாச்சாரம், திருமண தடை மற்றும் எல்லா விதமான தேவைக்காகவும் இந்த அம்மனை வணங்கி இந்த திருவிழா இந்த திருவிழா வந்து பொதுவாக ஒம்பது பங்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருக்காங்க. அவங்க தன் சுயமாக இந்த திருவிழாவை நடத்தி கொண்டு பல ஆயிரம் பல செலவுகள் இருந்தாலும் இவங்களுக்குள்ளே இந்த திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூற்று காலத்திலிருந்து இந்த எனக்கு தெரிஞ்சு அறுபது ஆண்டுகள், அதாவது ஒரு இருபது பத்து வயசு பாஞ்சு வயசு தெரியாதுங்களா, அதுக்கப்புறம் கிளியரன்ஸாக நானும் அந்த திருவிழாவுக்கு ஒத்துழைத்து கிராம பொதுமக்கள், பெரியோர்கள், சிறியோர்கள் அத்தனை பேருமே இந்த கிராம பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்காங்க.
என்னுடைய பேர் கே வரதராஜன். இந்த பாப்பரம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவன் நான். பேசிக்கலி அக்ரிகல்ச்சர், விவசாயம் தொழில் தான் எங்களுக்கு. என்னுடைய ஃபேமிலியில் நான் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு. படிச்சுட்டு இப்போ அரசாங்க உத்தியோகத்தில் காவல்துறையில் உயர் பதவி வகிச்சுட்டு டிஎஸ்பியாக இப்போது ஓய்வு பெற்று இருக்கிறேன். இந்த பாப்பரம்பாக்கம் கிராமத்தில் இந்த தர்மராஜா கோயில் என்ற திரௌபதி அம்மன் கோயில் வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி இருந்து சிறப்பான திருவிழாலாம் எடுத்துக்கிட்டு வரோம், நடந்துகிட்டு வருது. இந்த கோயில் வந்து இந்த கிராமத்தை சேர்ந்த எட்டேகால் பங்குதாரர்களுக்கு சொந்தமான கோயில் என்பதும், இந்த எட்டேகால் பங்குதாரர் தான் இதை நிர்வகிக்கிறாங்க, இவங்க தான் திருவிழா போன்ற சிறப்பு நிகழ்ச்சியெலாம் எடுக்கிறாங்கன்றது தெரியுது. அதில் இந்த ஆண்டுதோறும் நடத்திட்டு வந்த திருவிழா நிதி செலவு காரணமாக இப்போ மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த கிராமத்தில் எல்லா தரப்பினரும் சேர்ந்து மிக சிறப்பாக ஒற்றுமையாக நடத்துகிற திருவிழா இது. இதில் வந்து க வழ வழக்கமாக திருவிழாவில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறைக்கு தகவல் தெரிவிப்போம் தவிர அவங்க ஒரு பார்வையாளராக மட்டும்தான் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். இதுவரை எந்த சிறு சலசலப்பு பிரச்சனையும் வந்ததில்லை. எனவே இந்த திருவிழாவை சிறப்பாக தொடர்ந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது இதன் மூலம் செய்தி. நான் வந்து இப்போ பணிபுரியும் போது தமிழ்நாட்டினுடைய வட மற்றும் தென் மாவட்டங்களில் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுக்கு மேலே சட்ட ஒழுங்கு பிரிவில் சிறப்பாக ப பணியாற்றிருக்கிறேன். அது விஷயமாக பார்க்கும்போது இந்த கோயில் திருவிழா மற்ற பாரம்பரிய நிகழ்ச்சிகள்லாம் பாதுகாப்பு பணி செய்ததுலேயும் மற்ற பிரச்சனைகளை கையாண்டதுலேயும் எனக்கு ரொம்ப அனுபவம் உண்டு. அதை வச்சு பார்க்கும்போது இது வந்து ரொம்ப சிறப்பாக அமையுது. மக்கள் மத்தியில் எந்த சலசலப்பிலும் எல்லா தரப்பினரும் கலந்துக்கிட்டு மிகவும் ஒற்றுமையாக நடத்துகிற திருவிழா இது.
பாப்பரம்பாக்கம் கிராமத்தில் நடந்த இந்த வசந்த விழா பத்து நாள் நிகழ்ச்சியில் ஏழாவது நாள் நிகழ்ச்சி பதிவு பண்ணியிருந்தோம். முழுக்க முழுக்க திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய எல்லைக்குட்பட்டு அந்த மாவட்டத்தினுடைய இருக்கக்கூடிய ஒரு கிராமம் பாப்பரப்பாக்கம் கிராமம். சென்னையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடியது. இந்த ஏழாவது நாள் நிகழ்வை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷன் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த நிகழ்வை ஒட்டி உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயம் தெரியும், இல்லை உங்கள் ஊரில் இது மாதிரியான நிகழ்ச்சி அல்லது திருவிழாக்கள் நடந்திருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye bye.